Akshayam channel. நம்ம அக்ஷயம் சேனலில் பார்க்க போகிறது கோதுமை ரெசிபி செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பவுல் ஒன்று எடுத்துப்போம். இதில் தயிர் போட்டுப்போம், சோடா உப்பு, ஏலக்காய் ஒரு பிஞ்ச் அளவு, நுணுக்கிய சர்க்கரை, சால்ட்டு, நெய் ஒரு ஸ்பூனு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் கோதுமை மாவு கலந்துருவோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். நல்லா கலந்து பிசைஞ்சு விட்ருவோம். இந்த பதத்தில் பிசைஞ்சு வச்சுருவோம். இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். 10 நிமிஷம் ஊறட்டும். ஜீரா சிரப்பு ரெடி பண்ணிவிடுவோம். சர்க்கரை ஒரு கப்பு, தண்ணி ஒரு 1/4 கப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்கட்டும். பாவு நல்லா கரைஞ்சி வந்துட்டு இளம் பாகு அளவுக்கு வந்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் ஏலக்காய் போடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதில் லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் அளவு போதும், அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கோம். ஸ்டவ் பற்ற வச்சிட்டோம். ஒரு வானல் வச்சிட்டோம். ஆயில் ஊற்றிப்போம். பொரிச்சிட்டு இருக்க போதும். 10 நிமிஷம் ஆகிட்டு நல்லா கொஞ்சம் பொங்கி வந்திருக்கு மாவு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு எடுத்துப்போம். லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு கொஞ்சோண்டு மாவு எடுத்துப்போம்.
சின்ன சின்ன பாலாக போடும். ரவுண்ட் ரவுண்டாக வரணும். சின்ன சின்ன பாலாக போடணும். நல்லா உப்பி வரும். ரெண்டு பக்கமும் சவக்கணும். மீடிய ஃப்ளேமில் வச்சுங்க. திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுக்கணும். நல்லா செவந்துருச்சு. இப்போ அரைச்சிடுவோம். அப்படியே ஜீரா பாவில் போட்டுருவோம். நல்லா ஊற வைப்போம். இதுமாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருவோம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். எல்லாத்தையும் அதிலே கலந்துட்டோம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டோம். 10 நிமிஷம் ஊறட்டும். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் நேரத்தில் குழந்தைங்க என்னமோ மாரி வருவாங்க ஸ்கூல் விட்டு. அவங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akashyam channel. ரசித்து ருசிப்போம்.